வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. இந்த உலகத்திலேயே அதிக வலிகளை கொடுப்பது நம்பிக்கை துரோகம். இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதை யார் நம்பிக்கை துரோகி? யார் நம்பிக்கை துரோகி? முதுகுக்கு பின்னாடி கத்தியால் குத்தி காயப்படுத்திவிட்டு முன்னாடி வந்து நடிப்பவன் நம்பிக்கை துரோகி. நம்பிக்கை வைப்பது போல் நம்ப வைத்து ஏமாற்றி நல்லவன் போல் நடிப்பவன் நம்பிக்கை துரோகி. துணை இருந்தும் இல்லாதது போல் இளம்பெண்ணை ஏமாற்றி உல்லாசம் செய்பவன் நம்பிக்கை துரோகி. அன்பும் பாசமும் அள்ளி கொடுத்து விட்டு ஆதாயம் பெறுவதற்காய் கைவிட்டு செல்பவன் நம்பிக்கை துரோகி. நண்பனுக்கு சொந்தமான ஏதோ ஒன்றை திட்டங்கள் பல போட்டு ஏமாற்றி எடுப்பவன் நம்பிக்கை துரோகி. மஞ்சத்தில் கொஞ்சி மாற்றான் துணையுடன் துணைக்கு தெரியாமல் துயில் கொள்ளும் மனிதன் நம்பிக்கை துரோகி. சுயமான நலத்துக்காய் சூழ்ச்சிகள் பல செய்து சொந்தங்களை ஏமாற்றி சொத்துக்களை பறிப்பவன் நம்பிக்கை துரோகி. உறுதிமொழி பல கூறி உயிராக காதலித்து கல்யாணம் வரை சென்று கடைசியில் ஏமாற்றி கைவிட்டு செல்பவன் நம்பிக்கை துரோகி. முதுகுக்கு பின்னாடி கத்தியால் குத்தி காயப்படுத்திவிட்டு முன்னாடி வந்து நடிப்பவன் நம்பிக்கை துரோகி. நம்பிக்கை வைப்பது போல் நம்ப வைத்து ஏமாற்றி நல்லவன் போல் நடிப்பவன் நம்பிக்கை துரோகி. துணை இருந்தும் இல்லாதது போல் இளம்பெண்ணை ஏமாற்றி உல்லாசம் செய்பவன் நம்பிக்கை துரோகி. அன்பும் பாசமும் அள்ளி கொடுத்துவிட்டு ஆதாயம் பெறுவதற்காய் கைவிட்டு செல்பவன் நம்பிக்கை துரோகி. நண்பனுக்கு சொந்தமான ஏதோ ஒன்றை திட்டங்கள் பல போட்டு ஏமாற்றி எடுப்பவன் நம்பிக்கை துரோகி. மஞ்சத்தில் கொஞ்சி மாற்றான் துணையுடன் துணைக்கு தெரியாமல் துயில் கொள்ளும் மனிதன் நம்பிக்கை துரோகி. சுயமான நலத்துக்காய் சூழ்ச்சிகள் பல செய்து சொந்தங்களை ஏமாற்றி சொத்துக்களை பறிப்பவன் நம்பிக்கை துரோகி. உறுதிமொழி பல கூறி உயிராக காதலித்து கல்யாணம் வரை சென்று கடைசியில் ஏமாற்றி கைவிட்டு செல்பவன் நம்பிக்கை துரோகி. கைவிட்டு செல்பவன் நம்பிக்கை துரோகி. நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போல பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தவரை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.